கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன பலன் ஏற்படும் என்பதை முழுமையாக விரிவாக தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த மாதம் என்னென்ன பலன்கள் அமையப் போகிறது என்பதை கிரக ரீதியாக தெரிந்து கொண்டு அதற்கேற்றபடி பலன்களையும் நீங்கள் அறியலாம். பிப்ரவரி மாதத்தில் புதன் பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய கிரகங்களின் பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது. தற்போது மகர ராசியில் உள்ள புதன் பகவான் பிப்ரவரி 4ஆம் தேதி கும்பராசிக்கும் பிப்ரவரி 26ஆம் தேதி மீன ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளார். சூரிய பகவான் பிப்ரவரி 13ஆம் தேதி கும்பராசியில் பயணத்தை தொடங்க உள்ளார். குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் mithunamத்தில் வக்கர நிலையிலும், கேது பகவான் kanni ராசியிலும், கும்பத்தில் சனிஷர பகவானும் சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்ச நிலையில் இருக்கிறார். அதே போல ராகு பகவான் மீனத்திலும் இருக்கிறார். இந்த கிரக நிலையில் தான் ராசி பலன்கள் இருக்க போகிறது. சந்திர பகவான் சதய நட்சத்திரத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கி மீண்டும் சதய நட்சத்திரத்திற்குள் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னுடைய பெயர்ச்சியை இந்த மாதத்தில் முடிக்கிறார். இந்த மாதத்தின் கிரகநிலையை பார்க்கும்பொழுது ரிஷபத்தில் குரு பகவான், செவ்வாய் பகவான் வக்ரநிலை, kanniயில் கேது பகவான் மகர ராசியில், புதாதித்ய யோகம், கும்பத்தில் சனிஷர பகவான் மூல திரிகோணஸ்தானம், மீனத்தில் சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். அந்த வகையில் பிப்ரவரி மாதத்தில் கும்பராசிக்காரர்கள் என்ன விதமான பலன்களை பெறப்போகிறீர்கள் என்பதை அறியலாம். கும்பராசிக்காரர்களுக்கு மிக மகிழ்ச்சியான மாதம் என்றால் அது இந்த பிப்ரவரி மாதத்தை சொல்லலாம். மிக மிக அருமையான காலகட்டம். தெய்வத்தினுடைய அனுகிரகம் அதிர்ஷ்டம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். லாட்டரி சீட்டு விழுந்தால் எப்படி மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்களோ அதே போன்ற ஒரு மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் பணவரவு உங்களை திக்குமுக்காடச் செய்யும். உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான சுக்கிர பகவான் உச்சமாக இருப்பதால் அற்புதமான நேரம், அற்புதமான காலகட்டம். உங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெறுவதால் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். பேச்சில் அதிகாரம் பிறக்கும். ஆனால் அது ஆணவ பேச்சாக மாறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். செல்வ வளம் கொழிக்கும் மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெறுவதால் குடும்பத்தில் நல்ல அபரிமிதமான வருமானம் வரும். மன மகிழ்ச்சி நிறைந்த நல்ல சூழ்நிலைகள் ஏற்படும். ராசிக்கு அதிபதியான சனீஸ்வர பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார்.
பிப்ரவரி 4ஆம் தேதி சனி பகவானோடு புதன் பகவான் வந்து இணைகிறார். புதன் பகவான் உங்களுடைய பஞ்சமாதிபதி என்பதால் குலதெய்வத்தின் அனுகிரகம் உண்டாக்கும். இந்த மாதம் முழுவதுமே குலதெய்வ வழிபாடு செய்வது உயர்வை தரும். உங்களுக்கு தோல் தொடர்பான பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், ஹார்மோன் பிரச்சனை போன்றவை ஏற்படும். உங்களுடைய யோகாதிபதி தனஸ்தானத்தில் இருப்பதால் தன லாபம் கொட்டும். உங்களுடைய சிக்கல்கள் தீரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வேலை வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண யோகங்கள் கைகூடி வரும். நல்ல வரன் உங்களை தேடி வரும். திருமண பேச்சுக்கள் குடும்பத்தில் நடக்கும். நிறைய பணவரவு இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகமாக காணப்படும். செலவு செய்வதை கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையும். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். 2, 4 அதிபதி ஒன்று சேருவதால் வாடகை வருமானம் பெருகும். 5ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் வக்ரமாக இருப்பதால் காவல் தெய்வத்தை குலதெய்வமாக கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்வது நல்லது. கருப்பண்ணசாமி, சுடலை மாட சுவாமி, மதுரை வீரன் போன்ற காவல் தெய்வ வழிபாடு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். செவ்வாய் பகவான் வக்ரமாக இருப்பதால் உணவு பழக்கத்தில் கவனமாக இருப்பது நல்லது. செரிமானம், கழுத்து பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ராசிக்குள் புதன் பகவான் வருவதால் வியாபாரத்தில் வளர்ச்சி உண்டாகும். தடைகளும் உண்டாகலாம். கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டு. தடைகளை தாண்டி மாணவர்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மொத்தத்தில் கும்பராசியினருக்கு நல்ல நேரம் பிறக்கப் போகிறது. மார்ச் 29ஆம் தேதி இரவு 11 மணிக்கு உங்களுடைய ஜென்ம சனி விலகுகிறது. நல்ல காலம் பிறக்கப் போகிறது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஆடை அணிகலன்கள் போன்றவற்றை கடவுள் வாரி வழங்கக்கூடிய யோகம் உண்டு. வியாபாரத்தில் வளர்ச்சி, கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை அள்ளி கொடுக்கும். மேற்கூறிய படி நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள் கும்பராசி அன்பர்களே. இந்த மாதம் சிறப்பான அற்புதங்கள் நிறைந்த மாதமாக அமைந்திட பிரார்த்திக்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை. தீர்காயுஷ்மான் பவ. ஸ்ரீராம ஜெயம்.